அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு, இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வெற்றிகளை பெறுவாங்க அப்படின்னும் வாழ்க்கையில் புதிய உயரங்களை தொடுவாங்க என்று கூட சொல்லலாங்க. எதிர்பாராத சவால்கள் வந்தாலும் கூட திறமையால் அவற்றை எளிதில் சமாளிக்கக்கூடியவர்களாக இந்த கன்னிராசிக்காரர்கள் எதிலும் சிறந்து விளங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நிறைய பலன்கள் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு 12 ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வம் யார் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நான் அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் 3 நாட்களில் தீர்வு சொல்லப்படுகிறது. இது அனுபவ ரீதியான ஒரு உண்மை. நிறைய பேர் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்காங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு எண்ணற்ற பலன்களை தரக்கூடியது இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குறிப்பாக குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடியதாகவும் இந்த ஆண்டில் உங்களுடைய வருமானம் உயரக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் நீண்ட காலமாக திட்டமிட்டு இருந்த விலை உயர்ந்த ஆபரணங்கள், வீடு, மனை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அமையும். மனதில் இருந்து வந்த தயக்கங்களும் பயமும் குறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நெருங்கிய நண்பர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வாக்குறுதிகளை கொடுக்கறதுல சிந்தித்து செயல்படுவது சிறப்பானது. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலும் வழக்கு விஷயங்கள்ல நீங்கள் விரும்பிய பலன்களை பெற முடியும். இந்த ஆண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவு முறைகளில் அதிக கவனம் செலுத்துவது முக்கியம். உங்களுடைய பங்காளியுடன் நல்லிணக்கத்தை பேணி உறவை வலுப்படுத்துவது நல்லது. புதிய சிந்தனைகள் மற்றும் அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். மேலும் தூக்கமின்மை பிரச்சனைகளும் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய இனிப்பு உணவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு பயணத்துக்கு திட்டமிடும்போது தேவையான உடைமைகளை சரியாக தேர்ந்தெடுத்து எடுத்து செல்வது ரொம்ப நல்லது. கால்களில் சில நேரம் சிறிய வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அவை விரைவில் சரியாகும்.
பெண்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த பலன்களை அடைய வாய்ப்பு கிடைக்கும். மேலும் பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் சாத்தியம் அதிகம் உண்டு. உடன் பிறந்தவர்கள் வகையில் சுப விரயங்கள் ஏற்படலாம். குழந்தைங்களுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் மதித்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்க. சிறு மற்றும் குறு தொழில் தொடர்பான கடன் உதவிகள் கிடைப்பதால தொழிலில் நல்ல ஒரு விருப்பமான வளர்ச்சியை உங்களால் காண முடியும். அதே போல் கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு எப்படியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு மாணவர்கள் கல்வி மற்றும் அறிவியல் துறைகளில் புதிய உயரங்களை அடைவாங்க. புதிய ஆராய்ச்சி மற்றும் சிந்தனைக்கு வழிவகுக்கக்கூடிய சிறந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில்துறையில் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் எதிர்காலத்தில் வலுவான நிலையை உருவாக்க முடியும். விளையாட்டு மற்றும் உடற்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது முக்கியம். இது உடல் மற்றும் மன உறுதியை வளர்க்க உதவும். உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படியான பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோக பணியில் சோம்பலை தவிர்த்து செயல்பாட்டில் கவனம் செலுத்துவது முன்னேற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். புதிய முயற்சிகளை விடாமுயற்சியோடு செயல்படுவது ரொம்ப முக்கியம். இலக்குகளை எளிதில் அடைவது ரொம்பவே நல்லது. உபரி வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதால கையிருப்பு அதிகரிக்கும். சில சமயங்களில் உயர் அதிகாரியிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் மற்றும் ஆதரவற்ற சூழல் ஏற்படலாம். முக்கிய ஆவணங்களை கவனமாக கையாளுவது அவசியம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நிதானம் மற்றும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு முடிவெடுக்கிறதுக்கு முன்னேற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டில் வியாபாரத்தில் இருந்து சோர்வு மற்றும் மந்தநிலை படிப்படியாக குறையும். புதிய நண்பர்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைப்பதால் வியாபார வளர்ச்சி மேம்படும். கூட்டு வியாபாரங்களில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். இது புதிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். வியாபார இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். மின்சாரம் மற்றும் மின்னணு பொருள் விற்பனையில் ஈடுபடுறவங்களுக்கு கூடுதல் ஆதாயமும் லாபமும் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வாய்ப்புகள் மீண்டும் திறக்கப்படும். கமிஷன் தொடர்பான வியாபார வழிகளில் லாபம் மேம்படும். உற்பத்தி தொடர்பான வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கத்தோடு காணப்படும் சூழ்நிலை உண்டு. வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளியம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். இது பக்தியோடு வழிபடுவது மனதிற்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும், தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இதன் மூலமாக கடினமான சூழ்நிலையும் தைரியமாக எதிர்கொள்ள முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதையுமே பொறுமையோடு திட்டமிட்டு மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகவும் நன்மையானதாக அமையும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சரியான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதாரத்தில் உங்களுடைய நிலைப்புத்தன்மை உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிதி நிலைமையும் சிறப்பாகத்தான் இருக்குது. நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தா புதன்கிழமை நாட்களில் மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு சென்று பசு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகும். இது மட்டும் இல்லாமல் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பதற்கு உதவி செய்து வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்றம் உண்டாகும். மகாலட்சுமி ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை என்று சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு வர ஐஸ்வர்யம் பெருகும். வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து பழங்கள் மற்றும் காய்கறிகளை மட்டும் ஒருவேளை உணவாக உண்டு வந்தால் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றம் உண்டாக புதன் பூஜை செய்வது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு சாதகமான மாதங்கள் என்று பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, May, June, August, September, December. சாதகமற்ற மாதங்கள் என்று பார்த்தா March, April, July, October, November. அதோடு உங்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது இந்த ஆண்டு நீங்கள் பெரிய உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் குறையும். இருந்தாலும் ஆரோக்கியமான உணவை பராமரிப்பது மற்றும் தினசரி உடற்பயிற்சி செய்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வைட்டமின் நிறைந்த பழங்களை உட்கொள்வது மற்றும் நொறுக்கு தீனிகளை தவிர்க்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்தை கட்டுக்குள்ள வைக்க உதவும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வயதான ஆண்கள் பல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆரம்ப மருத்துவ சிகிச்சையானது பல் பிரச்சனைகளில் இருந்து முழுமையாக மீள உதவும். மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் உங்களுடைய உடல்நிலை நன்றாக இருக்கும். மே மாதத்தில் வயதான பெண்களுக்கு முதுகு தண்டு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். எலும்பியல் நிபுணர்கிட்ட ஆலோசனை பெறுவது மிகவும் உங்களுக்கு பிரச்சனையை தீர்க்க உதவும். இந்த ஆண்டு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதோடு தேர்வுகளில் நல்ல முடிவுகளை பெற முடியும். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய நடுநிலை பள்ளி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற முடியும். உயர்நிலை பள்ளி மாணவர்கள் கவனச்சிதறல்களை சந்திக்க நேரிடலாம். எனவே அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. உயர்கல்விக்கான நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் முதல் தர வரிசையில் பெறக்கூடிய கூடுதல் வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த ஆண்டு நிதியை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை ஊழியர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். வீடு கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டவங்க தற்போது வீடு கட்ட முடியும். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கும் லாபம் ஈட்டுவதற்கும் ஜனவரி மாதம் நல்ல காலமாக உங்களுக்கு இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வதற்கு பிப்ரவரி மாதம், மார்ச் மாதங்கள் சாதகமாக இருக்கும். மருந்து நிறுவனங்களில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். மார்ச் மாதத்தில் பகுதி நேர வேலை கூடுதல் வருமானத்தை கொடுக்கும். பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். ஏப்ரல் மாத செலவுகளை நிர்வகிப்பது சேமிப்பை அதிகரிக்க உதவும். மே மாதத்தில் வீட்டு பொருட்களை செலவுகள் இருக்கும் என்றாலும் அன்றாட தேவைகள் திறம்பட நிர்வகிக்க முடியும். ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் உங்களுக்கு முதலீடு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வது நீண்ட காலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு ஆகஸ்ட் புதிய ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்குவதற்கு அதிக அளவு செலவு செய்யலாம். செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் டிவி மற்றும் கணினி போன்ற மின்னணு சாதனங்களை பழுது பார்ப்பதற்கான செலவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது திருமணமான தம்பதிகள் இருவருக்கும் இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். புதுமண தம்பதிகள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் மனைவியை நீண்ட பயணங்களுக்கு அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இனி வரக்கூடிய அடுத்த 2025 கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.